வணக்கம் நண்பர்களே. ராணி ருத்ரம்மாதேவி இவங்களை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். திரைப்படத்தின் வாயிலாக தான் நிறைய வரலாறுகளை நம்ம கேள்விப்படுறோம். இவங்களுடைய பொற்காலமான ஆட்சி காலம், இந்த ஆட்சி காலத்தில் தான் வரலாற்று சிறப்புமிக்க கோல்கொண்டா கோட்டை கட்டப்பட்டிருக்கு. நிறைய அதிசயங்கள் இந்த கோட்டைக்குள்ளே இருக்குது. தங்கம் எவ்வளவு விலை மதிப்பானது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதை விட விலை மதிப்பானது வைரம். முதன் முதல்ல இந்த கோட்டையில் தான் வைரம் கண்டெடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. நம்முடைய கட்டிடக்கலைக்கு எடுத்துக்காட்டாகவும் வீரத்தின் சின்னமாகவும் கோட்டை கொத்தளங்கள், அங்கு கம்பீரமாக இருக்கும் பீரங்கிகள், நிறைய விஷயங்கள் இந்த கோட்டையில் நம்மளை அதிசயிக்க வைக்குது. ஒரு குறிப்பிட்ட இடத்துலேருந்து கையை தட்டணும் அப்படின்னா 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு அந்த ஒலியை கேட்கலாம். அப்படி ஒரு அமைப்பு இந்த கோட்டையில் அமைக்கப்பட்டிருக்கு. இது எல்லாமே அப்போ ஒரு சிக்னலாக பயன்படுத்தியிருக்காங்க. அப்போ இருக்கிற அந்த ஆளுமை திறன் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஆட்சியிலுமே ரொம்ப உயர்வாக இருந்திருக்கு, ரொம்ப வித்தியாசமாகவும் இருந்திருக்கு. அதனால தான் நிறைய எதிரிகள்கிட்ட இருந்து இந்த கோட்டைகள் இன்றைக்கு வரைக்குமே காப்பாற்றப்பட்டிருக்கு. உலக புகழ்பெற்ற கோஹினூர் வைரம் இந்த கோட்டையில் இருந்து தான் கொண்டு வரப்பட்டது அப்படிங்கிற ஒரு செய்தியும் இருக்குது. கட்டிடக்கலைக்கு எடுத்துக்காட்டாகவும் வரலாற்று சின்னமாகவும் வீரத்தின் அடையாளமாகவும் இருக்கும் இந்த கோல்கொண்டா கோட்டை தெலுங்கானா மாநிலத்தில் இருக்குது. நம்மளோட குழந்தைகளுக்கு நம்ம வரலாறை கொண்டு போய் சேர்க்கிறதுல நமக்கு ரொம்ப முக்கியமான பங்கும் இருக்குது. வாய்ப்பு இருக்கும் பொழுது கோல்கொண்டா கோட்டை ஒரு விசிட் பண்ணுங்கள். வாய்ப்பு இருக்கும் பொழுது கோல்கொண்டா கோட்டை ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொள்வோம். அடுத்த தலைமுறைக்கு நம் வரலாறுகளை கொண்டு போய் சேர்ப்போம். இது நம்முடைய தலையாய கடமைகளில் ஒன்று. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.